வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண பழம்தாங்க கொய்யாப்பழம். அதை நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வந்தால் நம்ம உடலுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் தெரியுமா? நம்ம இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். கொய்யாப்பழம் ஏன் ஒரு ஸ்பெஷலான பழமாக கருதப்படுது? ஏன்னா கொய்யாப்பழம் ஒரு சாதாரண பழம் இல்லைங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து அந்த அளவுக்கு இருக்குது, ஃபைபர்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து ஒரு கம்ப்ளீட்லி ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக விளங்கக்கூடியது. நம்மளுக்கு ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக விளங்கக்கூடியது தான் கொய்யாப்பழம். அதாவது ஒரு கொய்யாப்பழம் வந்து 4 ஆரஞ்சு பழத்திற்கு சமமானது. ஏன்னா ஒரு கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி 4 ஆரஞ்சு பழத்தில் இருக்குமாம். ஸோ நம்ம 4 ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு கொய்யா பழத்தை நம்ம சாப்பிட்டு அந்த விட்டமின் சியை எடுத்துக்கலாம். நம்ம கொய்யாப்பழம் வந்து வாங்குறதோட காசும் மிகவும் மிகவும் கம்மியானது. நீங்கள் ஆரஞ்சு பழம் வாங்குகிற காசு கூட, ஆனால் கொய்யாப்பழம் வாங்குகிற காசு மிக குறைந்தது. இதில் மிகவும் குறைவான சர்க்கரைகள் மட்டுமே இருக்குது, அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது. ஸோ செரிமானத்துக்கும் வந்து இது சிறப்பான ஒரு பழம் தான் கொய்யாப்பழம். இது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் கொய்யாப்பழம். தினமும் கொய்யாப்பழம் சாப்பிட்டா நம்ம உடலில் நடக்கக்கூடிய 8 அதிசயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை 3 மடங்கு அதிகரிக்கிறதுக்கு இந்த கொய்யாப்பழம் பெரிதும் உதவியாக இருக்குது. கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ இது உடலில் ஏற்படக்கூடிய அந்த நோய் தாக்கங்களை வந்து அது கூட போராடி நம்மளுக்கு இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்றுகள் நம்மளை வந்து தாக்கும் பொழுது அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஃபைட் பண்ணி நம்மளை காப்பாற்றுறதுக்கு இதில் உள்ள விட்டமின் சி வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி அடிக்கடி நம்மளுக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம டெய்லி ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இது இந்த மாதிரியான சளி காய்ச்சல் வந்து வரவே செய்யாது. அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து நம்மளோட உடல் நிலை வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்றது நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கூட்ட செய்யும். ரெண்டாவது நன்மை என்னென்னா, நம்மளுடைய வயிற்று பிச்சு பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி செரிமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கொய்யாப்பழத்துக்கு இருக்குது. அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுக்கும். கேஸ்ட்ரிக், ஃப்ளோட்டிங், கான்ஸ்டிபேஷன் இது எல்லாத்தையுமே குறைச்சிரும். பெரியவர்களுக்கும் சீனியர் சிட்டிசன்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த ஒரு மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு பழம்னா அது கொய்யாப்பழம் தான். தாராளமாக வந்து கொய்யாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளமே வரவே செய்யாது.
அடுத்த நன்மை என்னென்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த பழம் அப்படின்னா அது கொய்யாப்பழம் தான். அதுவும் இந்த சிகப்பு கொய்யாப்பழத்தை அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அவங்க சுகர் பேஷண்ட் வந்து இந்த பழம் சாப்பிட்லாமா இந்த பழம் சாப்பிட்லாமான்னு சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து கொய்யா பழத்தை சாப்பிட்டா அவங்களுக்கு சுகர் லெவல் கண்ட்ரோலில் வந்துடும். சுகர் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடு கொண்ட பழம் தான் கொய்யாப்பழம். இதை சாப்பிட்டால் சுகர்லாம் வர செய்யாது, இது கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக இதை சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து எதுவும் ஆகாது. ஆனால் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு பழம், எதுவும் ப்ராப்ளம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு பழம் சாப்பிடுங்க. அதுவும் முடிஞ்சால் கொய்யா பழமே சிறந்தது தான். அது முடிஞ்சால் சீனி கொய்யா, அந்த சிவப்பு கலரில் இருக்க கொய்யா வந்து உங்களுக்கு மிகவும் சிறந்தது. அடுத்த நன்மை என்னென்னா, இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயற்கை கவசம் தாங்க கொய்யாப்பழம். ஏன்னா இதில் வந்து பொட்டாசியம் வந்து இருக்குது. பொட்டாசியம் என்ன பண்ணும், பிளட் ப்ரெஷரை வந்து நார்மலாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். அப்போ கொய்யாப்பழத்தில் நிறையா பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணுது, ஹார்ட் பிளாக்கேஜ் எல்லாத்தையுமே எடுத்து விடுது. ஓகேங்களா? அப்போ இந்த இதய நோயாளிகள் வந்து கண்டிப்பாக கொய்யாப்பழம் ஒரு நாளைக்கு சாப்பிடணும். அதே மாதிரி கொலஸ்ட்ராலை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கொய்யாப்பழத்தை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ஹார்டியாக் ஹெல்த்துக்கு டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பழம்னா அது வந்து கொய்யாப்பழம் தான். டாக்டர்கிட்ட போனாவே அவங்க டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசம் கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறீங்க. அடுத்து அஞ்சாவது நன்மை என்னென்னா, வெயிட் லாஸுக்கு இது மிகவும் சிறந்த ஒரு பழம். நம்மளால் நம்பவே முடியாத அவ்வளோ பெரிய மாற்றத்தை நான் கொடுக்கக்கூடிய ஒரு பழம். நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு வெயிட்டை அழகாக வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பழம்னா அது கொய்யாப்பழம் தான். இது மிகவும் குறைந்த கலோரிகள் கொண்டது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நீண்ட நேரம் பசியை வந்து தக்க வச்சுக்கிறக்கூடியது. நம்ம கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டோம்னா நம்ம வேறு ஒரு உணவை வந்து நம்ம தேடி போக மாட்டோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய பசியை கட்டுப்படுத்தக்கூடியது கொய்யாப்பழம். அதே மாதிரி நம்மளுக்கு அடி வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த தொப்பை, அந்த கொழுப்பு, அது எல்லாத்தையுமே கரைச்சி வெளியில் தள்ளிடும். ஸோ கொழுப்பை குறைக்கிற தன்மையும் கொய்யாப்பழத்துக்கு இருக்குது. ஸோ டயட்டில் வந்து லஞ்சுக்கு முன்னாடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது கொய்யாப்பழம். அடுத்து ஆறாவது நன்மை என்னென்னா, உங்களுடைய தோல்லையும் முகத்துலையும் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது கொய்யாப்பழம். நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா க்ளோயிங் ஆக்கிரும். ஏன்னா இதில் விட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ கொலாஜனை உற்பத்தி செய்கிறதுக்கு அதை வந்து விட்டமின் சி தான் தேவை. ஸோ கொலாஜன் வந்து உற்பத்தி ஆயிரும். கொலாஜன் உற்பத்தி ஆகும் பொழுது நம்மளுடைய முகங்களில் உள்ள அந்த செல்கள் எல்லாம் புதுசாக பிறக்கிறதுக்கும், நம்மளுடைய அந்த முகச்சுருக்கங்கள் எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கும், அந்த ஸ்கின் ரிங்கிள்ஸை குறைக்கிறதுக்கும் இது யூஸ் ஆகும். ஸோ கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்தும் பொழுது நம்ம முகம் வந்து நல்லா பளபளன்னு ஆரம்பிக்கும். நம்மளுடைய முகங்களில் பருக்கள் வராது. பருக்கள் இருந்தாலும் அப்படியே போய்விடும். அதே மாதிரி அங்கங்கே கருந்திட்டுக்கள்லாம் இருக்கும்ல, அந்த மங்கு மறையெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த கருப்பு கலரில் உள்ள டாட்ஸ், ஏற்கனவே வந்துட்டு போன டாட்ஸ் எல்லாமே வந்து சரியாயிரும். உங்களுக்கு நேச்சுரலான ஒரு ஃபேஸ் க்ளோயிங் வேணும்னா நீங்கள் கொய்யாப்பழத்தை டெய்லி சாப்பிடுங்க. உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றம், உங்கள் முகங்களில் ஒரு பெரிய மாற்றமே கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து ஏழாவது நன்மை என்னென்னா, கழிவுகள், உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வெளியேற்றி நம்ம உடல் முழுக்க சுத்தம் செய்கிற வேலையை இந்த கொய்யாப்பழம் செய்யும். நம்மளுடைய லிவர், கிட்னியை சுத்தம் செய்கிற வேலையையும் செய்யும். அது ரெண்டையுமே டீடாக்ஸ் பண்ணக்கூடிய இது இந்த பழம். பழங்களிலே வந்து மிகச்சிறந்த பழம் அப்படின்னா கொய்யாப்பழம் தான். ஏன்னா விலையும் கம்மி, நம்ம உடல் முழுக்க வந்து நம்மளுடைய நச்சுக்களை வந்து வெளியேற்ற வேலையை வந்து செய்யுது. ஸோ நம்மளுடைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அந்த ரிமூவ் பண்ணுற தன்மை இந்த கொய்யாப்பழத்துக்கு இருக்குது. ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியில் போயிட்டாவே நம்ம வந்து ஆரோக்கியமாக ஆயிரும். ஏன்னா கழிவுகள் நம்ம உடலுக்குள்ளே இருக்க இருக்க தான் நம்மளுக்கு பலவிதமான வியாதிகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ கழிவுகள் எல்லாத்தையும் வெளியில் தள்ளி நம்மளுடைய உடலை வந்து ரொம்ப லேசாகவும் ஆக்டிவாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது இந்த கொய்யாப்பழம். அடுத்து எட்டாவது நன்மை என்னென்னா, மூளைக்கு வந்து ஒரு ஷார்ப்பனை கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய மூளையை வந்து நல்லா சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கும், அதை நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கிறதுக்கும், நல்லா வேலை செய்கிறதுக்கும் கொய்யாப்பழம் உதவி பண்ணுது. ஏன்னா கொய்யாப்பழத்தில் விட்டமின் B9 வந்து இருக்குது. ஸோ விட்டமின் B9 எல்லா காய்கறிகள்லேயோ எல்லா பழங்கள்லேயோ இருக்காது, ஒரு சில இதில் தான் இருக்கும். ஸோ கொய்யாப்பழத்தில் இருக்குது. இது வந்து போலேட் அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டமின் தான். இந்த விட்டமின் B9 வந்து நம்மளுடைய பிரெயின் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து உதவி பண்ணக்கூடியது. இந்த விட்டமின் தான் நம்மளுடைய மெமரி பவரு, கான்சன்ட்ரேஷன் இது எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடியது. ஸோ நம்ம ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும், இல்லை வளரும் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு சிறந்த பழம்னா அது கொய்யாப்பழம். ஏன்னா நம்மளுடைய மெமரி பவர் ப்ளஸ் கான்சன்ட்ரேஷனை அதிகப்படுத்தக்கூடியது. முக்கியமாக இந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க சொல்லுவாங்க. போலேட் மாத்திரைனே கொடுப்பாங்க டாக்டர்ஸ். ஆனால் அது வந்து சாப்பிடும் பொழுது வாமிட் வரும். அதுக்கு பதிலாக கொய்யாப்பழத்தை சாப்பிட்றது நம்மளுக்கு அந்த போலேட் வந்து கொய்யாப்பழம் மூலியமாக கிடைக்கும். அந்த கர்ப்பப்பையில் கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சிக்கு தேவையான போலேட் வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தாராளமாக வந்து எல்லாருமே வந்து கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கிறலாம். இது வந்து இவங்க தான் சாப்பிடணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இல்லை, எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பழம் தான் கொய்யாப்பழம்.
அடுத்து கொய்யாப்பழத்தை எப்படி சாப்பிடலாம்ங்கிறத பார்க்கலாம். கொய்யாப்பழத்தை நம்ம செலக்ட் பண்ணும் பொழுது மஞ்சளாகவும் பச்சையாகவும் இருக்கிற மாதிரி ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணும். அதுதான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சீடு அதிகமாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. சீடு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அதில் நார்ச்சத்து நிறையா கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இது இப்படி செலக்ட் பண்ணிக்கிறீங்க. சீடோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஸ்லைஸ் போட்டுட்டு கொய்யாப்பழத்தில் ஸ்லைஸ் போட்டுட்டு அதில் லைட்டாக சால்ட்டு பெப்பர் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நம்மளோட உடல் வந்து கொய்யாப்பழத்தில் உள்ள சத்துக்களை உறிஞ்சுறதுக்கு அது உதவி பண்ணும். அடுத்து கொய்யாப்பழத்தில் ஸ்மூத்தி செய்யலாம். கொஞ்சோண்டு கொய்யாப்பழம் அது கூட வந்து இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேங்க, ஹனி தேன் கலந்துக்கிறேங்க, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்மூத்தி மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கிறேங்க. இதில் வந்து சுகர் அந்த வெள்ளை சர்க்கரை வந்து ஆட் பண்ணாதீங்க. அந்த வெள்ளை சீனி வந்து நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. ஸோ ஹனி இருந்துச்சுன்னா, தேன் இருந்தால் தேன் சேர்த்துக்கிற. இதை வந்து எந்த டைமில் சாப்பிட்றது நல்லதுன்னா காலையிலையும் மாலையிலையும், இல்லைன்னா மதியான சாப்பாடுக்கு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்றது மிகவும் நம்மளுக்கு ஒரு சிறப்பான ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதாவது இப்போ ஒரு 12:30க்கா நம்ம லஞ்ச் எடுத்துக்கிறோமா, ஒரு 11 மணிக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா 12 மணி, அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம கொய்யாப்பழத்தை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஆரோக்கியம் கூட செய்யும். கொய்யாப்பழம் சாப்பிடும் பொழுது யாரெல்லாம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்னா, கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொய்யாப்பழம் விதை இருக்கிறத சாப்பிடக்கூடாது. விதையை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். அடுத்து வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொய்யாப்பழத்தை மிகவும் கம்மியான அளவு மட்டும்தான் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு இந்த கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விதைகளை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பழத்தை மட்டும் கொடுங்க. என்ன நண்பர்களே, கொய்யாப்பழம் நம்ம வீட்டில் அன்றாடம் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். தினமும் நீங்கள் ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் முழுக்க ஒரு ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால், பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.